வணக்கம். மீண்டும் Money Pechu இல் உங்களெல்லாம் சந்திப்பதில் மிக்க மகிழ்ச்சி. இன்னைக்கு ஞாயிற்றுக்கிழமை பர்சனல் ஃபைனான்ஸை பற்றி ஒரு கேள்வி.
வணக்கம்.
இந்த பர்சனல் ஃபைனான்ஸில் ஒரு கேள்வி என்னென்னா, நேற்று நீங்கள் எழுப்பினது தான், என்னால் முடியுமா, நான் வந்து இது மாதிரி பண்ண முடியுமான்னு நீங்கள் கேட்டீங்க. குரு மாதிரி நிறைய எக்ஸாம்பிள்ஸ் இருக்குது. குரு ஒரு ஃபேமஸ் எக்ஸாம்பிள். 10,000 ரூபா சம்பாதிக்க ஆரம்பித்தான் 23 வயசில். எனக்கு இன்றைக்கே தெரியும் அவன்கிட்ட well in excess of 2 crores இருக்குதுன்னு. 32 வயசு தான், 32 வயசு தான் ஆகுது. குருக்கு இன்னும் 20 வருஷம் இருக்குது. வெரி கம்ஃபர்டபுளாக ரிட்டையர் ஆக போகிறான். வீடு இருந்தால் தான் கல்யாணம் பண்ண முடியும்னு நிறைய பேர் சொன்னாங்க. வீடு கிடையாது, இருந்தாலும் கல்யாணம் ஆயிடுச்சு. அவன்கிட்ட இப்போ வந்து இனஃப் மணி, ஃபுல் கேஷ் கொடுத்தே வீடு கட்டுற அளவு பணம் இருக்குது. இருந்தாலும் ரிட்டையர்மெண்ட்டுக்கு பணம் இருக்குது. இன்டெல் அவன் என்ன பண்ணான், கண்டினியூஸாக அப்கிரேட் பண்ணான். 20,000 ரூபா சம்பளத்தை அப்கிரேட் பண்ணி அப்கிரேட் பண்ணி இன்டெல்கிட்ட கான்ட்ராக்ட் ஒர்க்கராக போனான். இன்றைக்கி இன்டெல்லில் ஃபுல் டைம் ஒர்க்கராக இருக்கான். இன்டெல் மூடிடுச்சுன்னா என்ன ஆகும்னு கேட்குறீங்க. அவன் வந்து செமிகண்டக்டர் டிசைனில் இருக்கான். இதே சம்பளம் இல்லாட்டா எக்ஸ்ட்ரா சம்பளத்தில் வேறு எந்த கம்பெனிக்கு வேணால் போய் சேருவான். அதனால் குரு ஒரு லைஃப் டைம் எக்ஸாம்பிள். சரி சார், நீங்கள் ஒரு குருவை வச்சுட்டே ஓட்டிகிட்டு இருக்கீங்கன்னு நீங்கள் சொல்லுவீங்க. ரீசெண்டாக இப்போ வந்து ஒரு பேப்பரில் பிரதிபா ஜாதவ் அப்படின்னு பாம்பேயில் ஒரு பொண்ணு, ரொம்ப படிக்க பெரிய ஃபேமிலி கிடையாது. அந்த பொண்ணோட ஜேர்னி 2015 அந்த பொண்ணுக்கு 23 வயசு, இன்றைக்கி 31 வயசு 32 வயசு ஆகுது. அவள் வந்து அவளோட கதையை பற்றி பேசியிருக்காங்க. அவங்க காலேஜ் படிக்கிறச்சே அவங்க அப்பா செத்து போயிட்டார். அவங்க அம்மா வெறும் ஹோம் மேக்கர். அவங்களும் அவங்க பிரதரும் had to take care of their household. அவங்க வந்து முதல்ல வந்து வேலைக்கு போனால், வேலைக்கு போயிட்டு கொஞ்சம் ஃபியூ தௌசண்ட்ஸ் வந்து ஷிஃப்ட் பண்ண ஆரம்பித்தாங்க. எதுலங்கிறது முக்கியம் இல்லை, இண்டெக்ஸ் ஃபண்டுன்னே வச்சுக்கோங்க. இண்டெக்ஸ் ஃபண்டில் போட்டுகிட்டே போனாங்க. அடுத்தது அவங்க அப்பாவோட லைஃப் இன்சூரன்ஸ் பணம் வந்ததில் அவங்க ஷேரை எடுத்து அதை வந்து ஃபிக்ஸட் டெபாசிட்லேருந்து அவங்க ஷேரை எடுத்து மியூச்சுவல் ஃபண்டில் போட்டாங்க. அதே சமயத்தில் அவங்க அப்ஸ்கில் பண்ணிகிட்டே போனாங்க. 5,000 ரூபாய் இருந்தது 9 வருஷத்துல இன்றைக்கி 50,000 ரூபா வரைக்கும் அவங்களால மாதம் இன்வெஸ்ட் பண்ண முடியுது. ஸோ 1 லட்ச ரூபா 1.25 லட்ச ரூபா சம்பளம். ஸோ இன்றைக்கி 50,000 ரூபாய் இன்வெஸ்ட் பண்ணிகிட்டு இருக்காங்க. அவங்க சிலதை டெட்லேயும் சிலதை ஈக்விட்டிலையும் போட்டாங்க. டோட்டலாக ரிட்டர்ன்ஸ் வந்து 16.4% வந்திருக்கு. ஈக்விட்டி 18%-உம் டெட் இன்ஸ்ட்ருமெண்ட்ஸ் 7.5%-உம் போட்டிருக்காங்க. ஸோ நோ அவங்க அப்பா சீக்கிரமாக இறந்ததுனால அவங்க என்ன பண்ணாங்கன்னா, அவங்க ஃபுல்லாக ஃபைனான்சியல் செக்யூரிட்டி வேணும்னு அவங்க வந்து இது மாதிரி டிஃபென்சிவாக இன்வெஸ்ட் பண்ணியிருக்காங்க. இப்போ நான் என்ன சொல்ல வரேன்னா, நம்ம ஊரில் வந்து பார்த்தீங்கன்னா, சொன்ன பட்டாஸ் லிஸ்ட்டு பார்த்தீங்கன்னா டோட்டலாக ஒரு 37 38 கம்பெனியை பற்றி பேசியிருப்பேன். இந்த 37 38 கம்பெனியில் ஓவர் 5 இயர்ஸ் பார்த்தீங்கன்னா பெருசாக நெகட்டிவ் ரிட்டர்ன் ஒன்றும் கிடையாது. If you had stood invested for 5 years, return வந்து well in excess of 22 to 23% இருக்கும். நான் எல்லாமே வந்து காஸ்ட்லி ஸ்டாக் சொல்ல, 5 ரூபாய்க்கும் ஸ்டாக் சொன்னேன். அண்ட் காஸ்ட்லியஸ்ட் ஸ்டாக் நான் சொன்னது 3000 ரூபா வந்து பஜாஜ் ஆட்டோ சொன்னதும் 3000 ரூபாயில் டாக்டர் ரெட்டி சொன்னதும் தான் ரெண்டு காஸ்ட்லி ஸ்டாக். இப்போ ரெட்டி வந்து ஒரு ஸ்டாக் ஸ்பிளிட்டும் ஆயிடுச்சு. நீங்கள் வந்து ஒரு 5000 ரூபா போட்டு ஸ்லோவாக 9 இயர்ஸில் 50,000 ஆக்கியிருந்தீங்கன்னா நீங்கள் இந்த பிரபிதாவை பீட் பண்ணியிருப்பீங்க, பெரிய ரிசல்ட் வந்திருக்கும். இவருக்கு சொன்னதுலேயும் குருவை வந்து நிறைய பாண்டில் இன்வெஸ்ட் பண்ண சொன்னேன். பாண்ட்லேயே என்னோட ரிட்டர்ன் வந்து 9 to 12%, average 10.5% இருந்திருக்கும். டிவிடெண்ட்டையும் ரீஇன்வெஸ்ட் பண்ணியிருந்தீங்கன்னா you would have beaten her by big margin. Debt ஃபண்ட்ஸில் 12 10 dead reinvest பண்ணியிருந்தீங்கன்னா சொல்கிறேன், 14%-உம் ஈக்விட்டியில் 23-24%-உம் ரிட்டர்ன் வந்திருக்கும். ஆவரேஜே 20, 18லேருந்து 20% வந்திருக்கும். 17 to 20% average வந்திருக்கும். You would have doubled your money every 3.5 years. ஸ்ட்ரைட்டாகவே 3 இயர்ஸ்லேயே பண்ணலாம், பட் 3.5 இயர்ஸ்னே வச்சுக்கோங்க. ஸோ அந்த 10 வருஷத்தில் இந்த பொண்ணு மாதிரி பண்ணியிருந்தீங்கன்னா 2025ல் 10 இயர்ஸில் வந்து 3.5 இயர்ஸ் ஒன்ஸ் 10 ரூபா 100 ரூபா இருக்கும். சரி, 10 ரூபா 20 ரூபா இருக்கும். செகண்ட் டைம் 20 ரூபா 40 ரூபா இருக்கும். 40 ரூபா 80 ரூபா இருக்கும். நீங்கள் 1 லட்ச ரூபா போட்டிருந்தீங்கன்னா 2, 4, 8 ஆயிருக்கும். ஸோ இது வந்து ஈஸிலி பாசிபிள், ஈஸிலி டூவபிள். அதனால் என்கிட்ட காசு இல்லைன்னுங்கிறது எக்ஸ்கியூஸே கிடையாது. ஒரு நாளைக்கு 200 ரூபா போட முடியும்னா கூட என்ன பண்ண முடியும்னு நான் உன்கிட்ட சொன்னேன். Gold, IT BeES and pharma BeES. So there is no excuse. ஒரு நாளைக்கு 50 ரூபா போட்டால் கூட கோல்டு பீஸ் வாங்கிட்டே இருங்கன்னு சொன்னேன். 60 ரூபா மினிமம் கோல்டு பீஸ். இல்லாட்டா சவுத் இந்தியன் பேங்க் மாதிரி ஒரு ஸ்டாக்கில் 3 ஸ்டாக்கு 5 ரூபா இருந்தபோது நீங்கள் 12 15 ஸ்டாக் வாங்கியிருக்கலாம். ஸோ ரூட் இல்லைன்னு சொல்லாதீங்க. மனம் இருந்தால் மார்க்கம் இருந்திருக்கு. வாரன் பஃபட் சொன்னதை சொல்கிறேன். மற்றவங்களோட நீங்கள் புத்திசாலியாக இருக்கணும்னு அவசியம் கிடையாது. நம்ம வந்து மற்றவங்களோட மோர் டிசிப்ளின்டாக இருக்கணும், மோர் கன்சிஸ்டண்ட்டாக இருக்கணும். டிசிப்ளினும் கன்சிஸ்டண்ட்டும் சேம் திங். டெய்லி கார்த்தால திறந்து ஒரு 60 ரூபா போடணும். இல்லை உங்களால் விழற அன்னைக்கு வெயிட் பண்ண முடியும்னா வெயிட் பண்ணிகிட்டே இருக்கணும். என்றைக்கெல்லாம் விழறதோ டக்குன்னு போய் போடணும். ஒரு மாதத்தில் டெஃபினட்டாக 20-30,000 ரூபாய் இன்வெஸ்ட் பண்ணணும். 50% ஆஃப் your சேலரியை இன்க்ரீஸ் இன்வெஸ்ட் பண்ணணும். சார்லி மங்கரை கோட் பண்ணுறேன். வால்டர் மின்ஷல் அந்த மார்ஷ்மெலோ டெஸ்ட்டை பற்றி நான் நிறைய வாட்டி பேசியிருக்கேன். இந்த மார்ஷ்மெலோ டெஸ்ட் மாதிரி டிலேட் கிராட்டிஃபிகேஷனுங்கிறது இன்றைக்கி அல்லாமல் இன்றைக்கி அதை ஸ்டாக் மார்க்கெட்டில் போட்டு ரொம்ப நாளைக்கு வெயிட் பண்ணுறக்கூடிய திறமை இருந்தால் நீங்கள் டெஃபினட்டாக சக்ஸஸ்ஃபுல்லாக இருப்பீங்க. இந்த பிரதிபா ஜாதவ் ஒரு எக்ஸாம்பிள், குரு ஒரு எக்ஸாம்பிள். என்னோட 27,000 பேரை நான் கைட் பண்ணுறேன். அதில் ஒரு 5,000 பேராவது இது மாதிரி இருப்பாங்க. அதனால் 5,000 is a big sample size.
நீங்க சொல்லதெல்லாம் ஒத்துக்கிறேன். நீங்க சொல்றதெல்லாம் உண்மை. ஆனா நீங்க ஒரு பெரிய இது நீங்க மிஸ் பண்றீங்க. இதான் நாங்க இந்த சைட்லேருந்து நாங்க பேசுறோம். நீங்க இதெல்லாம் சொல்லது வந்து 2007லேருந்து இது வரைக்கும் உலகத்துல ஒரு புல் ரன்ல ஓடிட்டு இருக்கோம். இந்த புல் ரன்ல நீங்க என்ன குப்பை வாங்கினாலும் ஏறும். ஸோ இது எப்படி நீங்க உண்மைன்னு சொல்ல முடியும்? இப்போ அடுத்த 10 வருஷம் ஒரு பேர் மார்க்கெட்டா இருந்ததுன்னா இது உண்மையா இருக்காதே.
இல்லையே, கோல்டு ஏறும். புல்ரன்னோ பேர் ரன்னோ ஒரு நல்ல கம்பெனியோட ஸ்டாக்கோட ஏர்னிங்ஸ் ஏறிண்டே போகும். மார்க்கெட்டு வந்து புல்லா பேராங்கிறது ஸ்டாக் ப்ரைஸுக்கு தான். ஒரு நல்ல கம்பெனினா இப்போ நீங்கள் வந்து கூகுள் வச்சுருக்கீங்கன்னு வச்சுக்கோங்க. நீ புல் மார்க்கெட்டோ பேர் மார்க்கெட்டோ கூகுள் சர்ச் தான் பண்ண போகிற, யூடியூப் பார்க்க தான் போகிற, கூகுள் மேப் யூஸ் பண்ண தான் போகிற, கூகுளுக்கு ரெவன்யூ கொடுக்க தான் போகிற. கூகுளோட ஏறிண்டே போகும். இன்னும் சீப்பாக கிடச்சதுன்னா இன்னும் வாங்கிட்டே போகிற. When the market realizes the value, it will make more money. So as long as you have bought the right company at the right price, whether it is bull market or bear market does not matter. கரெக்டான கம்பெனியை கரெக்டான ப்ரைஸில் வாங்கினீங்கன்னா புல்லும் பேரும் டசன்ட் மேட்டர். 5 ரூபாய்க்கு இனிமேல் நீங்கள் சவுத் இந்தியன் பேங்க் வாங்க முடியாது. 35 ரூபாய்க்கு நீங்கள் கர்நாடகா பேங்க் வாங்கவே முடியாது. 70 ரூபாய்க்கு டாடா மோட்டார் வாங்க முடியாது. 35 ரூபாய்க்கு டாடா மோட்டார் டிவிஆர் வாங்க முடியாது. டபுள் டிஜிட்டில் ஐடிசி வாங்க முடியாது. என்னதான் பேர் மார்க்கெட் இருந்தாலும் ஐடிசி 250 ரூபாய்க்கு கம்மியாக போகாது. இதை தான் நான் சொல்ல வரேன்.
சரி சரி, நீங்க அப்படி சொல்றது உண்மைன்னு நாங்க வச்சுக்கிறோம். அப்புறம் நான் 2007ல நிறைய பேர் வந்து ஏஷியன் பெயிண்ட்ஸ் வந்து சூப்பர் கம்பெனி. நாங்க இப்போ ஏஷியன் பெயிண்ட்ஸ் பார்த்தீங்கன்னா அப்படி எங்களோட ரிசல்ட்ஸ்லாம் இப்போ ஊத்திக்கிச்சே. எப்படி நீங்க சொல்றீங்க இந்த கம்பெனி நல்ல கம்பெனி? எப்படி தெரியும் எங்களுக்கு?
நல்லது. 2007லேருந்து 2020 வரைக்கும் நீ ஏஷியன் பெயிண்ட்ஸ் வாங்கியிருந்தா கூட நீ லாஸில் இருக்க மாட்டே. நீ 2020ல் வாங்கி 2024ல் லாஸில் இருப்ப. ஏன்னா you bought it at a high price, correct company at correct price. 2007ல் Asian paints வாங்கியிருந்தா இன்றைக்கி நீ பெரிய கோடீஸ்வரனாக இருந்திருப்ப.
சரி, ஆனா ஒண்ணு மாத்திரம் ஒத்துக்க மாட்டேங்கிறீங்க நீங்க. இதே நாங்க பணம் போடும்போது வாழ்க்கையில ஸ்டூடெண்ட்ல சம்டைம்ஸ் வருது, இந்த மாதிரி வேலை இல்லாட்ட ஒரு வீடு வாங்குறது, இல்லாட்ட ஒரு கல்யாணம் செய்யுது. அப்போ நாங்க மார்க்கெட்ல இருந்து பணம் எடுத்தானுமே எப்படி நாங்க அந்த கிராட்டிஃபிகேஷன் கண்ட்ரோல் பண்ணுது?
அதான் அதுக்கு அது ஒன்று கன்சிஸ்டன்சி, டிசிப்ளின். அதுக்கு தான் நான் வந்து இந்த பட்டாசுன்னு சொல்கிறேன். நான் பட்டாசை கொளுத்தியாச்சுன்னா திரும்பி வராது காசு. டீ குடிச்சிட்டிங்கன்னா டீ திரும்பி வாந்தி எடுத்து டீயை போட்டுக்க முடியாது, திரும்பி டீயை குடிக்க முடியாது.
அப்படி சொல்லுங்க. அந்த டீயும் குடிக்க முடியாது.
அதனால தான் சொல்கிறது, உங்களுக்கு வேண்டாத பணத்தை இன்வெஸ்ட் பண்ணுங்கன்னு. அதனால தான் சொல்கிறேன். வேண்டாத பணம் வேணுங்கிற பணமாக மாற்றிட்டீங்கன்னா உங்கள் ப்ராப்ளம்.
கரெக்ட். ஸோ இந்த ஸ்டாக் மார்க்கெட்ல என்ன ஸ்டாக் இதெல்லாம் கத்துக்கிறதுக்கு முன்னாடி ஃபர்ஸ்ட் நாங்க புத்தரா இருக்கிறத கத்துக்கணும். எப்படி மைண்டை வந்து டேர்ன் ஆஃப் பண்ணிட்டு அதை முதல்ல கத்துட்டு தான் அதுக்கப்புறம் ஸ்டாக் மார்க்கெட்டா என்னதுன்னு கத்துக்கணுங்கிறீங்களா?
ஆமாம், ஆமாம் ஆமாம், அதில் எனக்கு மாற்று கருத்தே கிடையாது.
இது ரொம்ப குழப்பி விட்டுருக்கீங்க எங்களை. சண்டே போய் இது வேற, நாங்க வேற புது வருஷம் இந்த 52 வீக் சேலஞ்ச் உங்க தம்பியோட சேர்ந்து எப்படிலாம் நாங்க இன்வெஸ்ட் பண்ணி இந்த உலகத்தை மாற போறோம்னு உட்கார்ந்தா, நீங்க என்ன சொல்றீங்கன்னா, ஃபர்ஸ்ட் தம்பி அதெல்லாம் விடு, ஃபர்ஸ்ட் மனசை மாத்த கத்துக்கோ, மனசை மாத்த கல்லு ஆக்க கத்துக்கோ, அதுக்கு பிறகு வாக்கி வந்து பேச ஆரம்பிக்கலாங்கிறீங்க நீங்க.
அப்பா, உனக்கு 60 ரூபாவில் இந்தியன் ஹோட்டல் வாங்கி கொடுத்தேன். அந்த வருஷத்தில் நீ தாஜில் போய் சாப்பிட்ட செலவெல்லாம் நீ போட்டிருந்தேன்னா எனக்கு தெரிஞ்சு நீ 1500 ஷேர் வாங்கியிருப்ப. 1500 ஷேர் 60 ரூபாங்கிறது 90,000 ரூபா. இன்றைக்கி என்ன விலை தம்பி? ம்
ஒத்துக்கிறேன்.
ம் ம் ம்.
அடிக்கிறீங்க அடிக்கிறீங்க, வாங்கிக்கிறேன். இப்போ இன்னொன்னு பிரச்சனையில போய் என்ன இறக்கி விட்டுருக்கீங்க. இப்போ என்ன ஆயிடுச்சுன்னா, இப்போ அதை மாரி 60 ரூபாய் வாங்க வச்சு இந்தியன் என்னது இண்டஸ்இண்ட் பேங்க்லலாம் வந்து 200 ரூபாய் 300 ரூபான்னு வாங்க வச்சதுல இப்போ இனிமே விற்கிறதுக்கு மனசே வராத மாதிரி ஆக்கி விட்டுட்டீங்க என்ன.
அது
சரி, இப்போ கன்க்ளூஷனுக்கா நீங்க என்ன பண்ணணும் சொல்லுங்க. இனிமே நீங்க இப்போ சொல்லியிருக்கீங்க, இதுமாரி குரு ஒரு கதையை சொல்லியிருக்கீங்க, இதுமாரி 5000 பேர் இதுமாரி உங்க தெரிஞ்சவங்க இருக்காங்கங்கிறீங்க, ஒரு பெரிய சாம்பிள் சைஸ் இருக்குங்கீங்க. இப்போ நாங்க வந்து இந்த பக்கத்துல இருக்கோம், கேமராக்கு இந்த பக்கம். நாங்க இனிமே மண்டே மார்னிங்ல இருந்து நாங்க என்ன செய்யணும் அப்படின்னா?
மார்க்கெட் ஒரு உண்டியல், அதில் தினம் கொஞ்சம் கொஞ்சமாக சில்லறையை போடுங்க. ஒரே நாளில் வந்து பெருசு தங்கம் விட்ட கோழி மாதிரி அறுத்தா தங்கம் வராது. கொஞ்சம் கொஞ்சமாக போட்டுட்டு தான் இருக்கணும். எவ்ரிடே கொஞ்சம் பணத்தை போடுங்கிறேன் நான். டிசிப்ளின்டாக பண்ணுங்க, கன்சிஸ்டண்ட்டாக இருங்க. 23 ரூபா இன்றைக்கி போட முடிஞ்சால் இந்த சவுத் இந்தியன் பேங்க்கு, 750 ரூபா போட முடியும்னா டாடா மோட்டர்ஸு, 1500 ரூபா போட முடியும்னா டாக்டர் ரெட்டி, 1200 ரூபா போட முடியும்னா நாட்கோ. இது மாதிரி ஒரு வைட் ரேஞ்சே இருக்குது. அதில் டெய்லி ஒரு வாட்டி போய் பண்ணுங்கன்னு சொல்கிறேன்.
கரெக்ட். அதான் எங்க அண்ணனும் சொன்னாரு. இப்போ பார்த்தீங்கன்னா ஒரு 3 நாள் போயிடுத்து, இன்னும் இந்த வருஷத்துல வந்து 245 நாள் தான் மார்க்கெட் தொடர்ந்து இருக்க போறது. அதுல என்ன சொல்றேன்னா, மிஞ்சி மிஞ்சி போனா 1 மணி நேரம் மார்க்கெட்டை பாருங்கிறார். அந்த 1 மணி நேரம் பார்த்தீங்கன்னா ஒரு வருஷத்துல இனிமே வந்து ஒரு 247 ஹவர்ஸ் தான் பண்ணணும். அது பார்த்தீங்கன்னா ஒரு 3%, 3% ஆஃப் the year வந்து உங்களை கான்சென்ட்ரேட் பண்ணி உங்களோட ஆசையெல்லாம் கொஞ்சம் நிறுத்தி அப்போ ஒரு இன்வெஸ்ட் பண்ணுங்கிறார். பாக்கி 97% டைம் நீங்க என்ன வேணா பண்ணுங்க. இந்த ஒரு 3% டைமும் உங்க ஃபியூச்சருக்கு டெடிகேட் பண்ண சொல்றாரு. என்ன?
எஸ் பாஸ், அவ்வளோதான். நன்றி, வணக்கம். இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்தா வீடியோவை லைக் பண்ணுங்கள், எங்கள் சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள், பெல் நோட்டிஃபிகேஷன் தட்டுங்க. இந்த வீடியோவை முடிஞ்சால் உங்கள் சொந்தக்காரங்களுக்கும் ஃப்ரெண்ட்ஸுக்கும் அனுப்புங்க, அவங்கள பார்க்க சொல்லுங்கள். Paisa Boltha Hai எங்களுக்கு ஒரு ஹிந்தி சேனல் இருக்குது. அந்த சேனல் உங்களுக்கு பிடிச்சிருந்ததுன்னா, அந்த உங்களுக்கு ஹிந்தி தெரிஞ்ச ஃப்ரெண்ட்ஸ் இருந்தாங்கன்னா அந்த சேனலை, அந்த வீடியோவை அவங்கள்ட்ட அனுப்புங்க, பார்க்க சொல்லுங்கள். நன்றி, வணக்கம்.
நன்றி, வணக்கம்.